என்னோட தங்கச்சியும் மாப்பிள்ளையும் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. என் தங்கச்சி என் மேல ரொம்ப நாள் கோவமா இருந்தாங்க. இன்னைக்கு அந்த கோவம் எல்லாமே குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, என் தங்கச்சி ஏகப்பட்ட ஃபங்க்ஷனுக்கு என்னை இன்வைட் பண்ணிருக்காங்க. ஆனா எந்த ஃபங்க்ஷனுக்குமே என்னால கலந்துக்க முடியல. என்னோட மருமகளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. சோ அதுக்காக இன்னைக்கு எங்களை ஃபேமிலியா இன்வைட் பண்ண வந்திருக்காங்க. நானுமே என் பிள்ளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியாச்சு. அதை பத்தின எல்லா டீட்டெயிலுமே நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். நம்ம ரெயின்சிகா பாப்பாவை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி எப்பவுமே சொல்லுவாங்க. இன்னைக்கு சண்டே, வீட்டுல சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னேன். சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான்வெஜ் தான் சமைச்சிருக்கோம், வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டேன். ஒரு வாரத்துக்கு நான்வெஜ் சாப்பிடவே கூடாது, மொட்டை அடிச்சு காது குத்துறோம், கோயில் விஷயமா இருக்குது, அதனால நாங்க சைவ சாப்பாடு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நான்வெஜ் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, டீ காஃபியாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். ஓகேன்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் டீ காஃபி வச்சு கொடுத்துட்டாங்க. நேத்து கிருஷ்ண ஜெயந்தி. உங்க குழந்தைங்களுக்கு கிருஷ்ணர் ராதா வேஷம் போட்டிருப்பீங்க. உங்க குழந்தைங்களோட கியூட்டான கிருஷ்ணன் ராதா போட்டோஸை எங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா நாங்க அதை சூப்பரா போட்டோ ஃப்ரேமா ரெடி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கும் இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.